வணக்கம். தை அமாவாசை அப்படிங்கிற ஒரு முக்கியமான நன்னாள். அந்த நன்னாளில் நம்முடைய முன்னோரை நினச்சி ஆராதனை செய்வோம். அவர்களை வணங்கி பூஜைகள் மேற்கொள்வோம். முக்கியமாக தர்ப்பணம் முதலான காரியங்களை செய்கிறது மிகப்பெரிய பலன்களை தரும். நம்முடைய பாவங்களை கர்மாக்களை நீக்கும், பித்ரு சாபங்கள் நீங்கும் அப்படின்னு பாலாஜி வாத்தியார் தெரிவிக்கிறார். வருகிற வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. மாதம் மாதம் அமாவாசை அப்படிங்கிற புண்ணிய தினம் வரும். இந்த திதியானது ரொம்ப ரொம்ப விசேஷம். முன்னோருக்கான நாள் ஒவ்வொரு அமாவாசையும் நாம் மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு அமாவாசையுமே முன்னோருக்கான நாள். அந்த நாளில் ஒவ்வொரு மாதத்துலேயுமே முன்னோரை வணங்கி ஆராதனை செய்வது என்பதுதான் நம்முடைய கடன், கடமை, இந்த பிறப்புக்கான அர்த்தம். ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அமாவாசை, தமிழ் மாச பிறப்பு, கிரகணம், புரட்டாசி மகாலயபட்ச புண்ணிய காலமான பதினைந்து நாட்கள், இப்படி எல்லாத்தையும் கூட்டி வச்சு பார்த்தா மொத்தம் தொண்ணூற்றி ஆறு தர்ப்பணங்கள் செய்யணும். தொண்ணூற்றி ஆறு முறை ஒரு வருஷத்தில் முன்னோர்களுக்கு ஆராதனைகள் பூஜைகள் செய்யணும். மாசா மாதம் அமாவாசை வந்தாலும் ஒரு வருஷத்தில் மூணு அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவை. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசைன்னு மூணு அமாவாசையும் மறக்காம முன்னோர் அப்படின்னு நாம் சொல்கிற பித்ருக்களுடைய ஆராதனையை நாம் மேற்கொள்ளணும். இந்த நாளில் தர்ப்பணம் முதலான சடங்குகள் சாங்கியங்கள் செய்யணும். நம் முன்னோரை ஆராதித்து வணங்கணும். முக்கியமாக எள்ளும் தண்ணீரும் முன்னோருக்கு அர்க்கியமாக விட்டு தர்ப்பண மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். இதுதான் புண்ணியம். குறிப்பாக நீர்நிலைகளில் இருந்தபடி கடல், ஆறு, குளம், ஏரி இந்த மாதிரியான பகுதிகளில் அமர்ந்தபடி, கடற்க அந்த கரைப்பகுதியில் அமர்ந்தபடி தர்ப்பணம் முதலான முன்னோர் வழிபாடுகளை செய்வதுங்கிறது கூடுதல் மகத்துவம் வாய்ந்தது. இது இரண்டு மடங்கு பலன்களை தந்தருளும் அப்படின்னு சென்னை நங்கநல்லூர் பாலாஜி வாத்தியார் சாஸ்திரிகள் சொல்கிறாங்க. புண்ணிய நதிகளில் இந்த நாளில் அமாவாசை நாளில் நீராடி நதிக்கரை, ஆற்றங்கரை, குளத்தங்கரைகளில் பித்ரு வழிபாடு செய்யணும். வடக்கே கங்கை, யமுனை, கோதாவரி மாதிரி காவிரிக்கரை, காவிரியோட ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபக்கரை, திருவையாறு, மயிலாடுதுறை, கும்பகோணம் காவிரிக்கரை, கரூர், ஈரோடு, கொடுமுடி, பவானி, கூடுதுறை, தாமிரபரணி, வல்லநாடு தசாவதார கட்டம், சென்னை மயிலாப்பூர் கடற் கடற்கரை பகுதி முதலான பல இடங்களில் தர்ப்பணம் செய்து வழிபடுவதற்கு உண்டான அருமையான இடங்கள் இருக்கின்றன. ராமேஸ்வரத்தில் லட்சக்கணக்கான மக்கள் வந்து தை அமாவாசை நன்னாளில் தர்ப்பணம் செய்கிறது வழக்கமாகவே வச்சுருக்காங்க. மேலும் இந்த நாளில் முன்னோருடைய ஆசி பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நமக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காகவே பித்ருக்கள் காத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். சாஸ்திரம் அப்படி தான் சொல்லுது. வருகிற ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை தை அமாவாசைங்கிற புண்ணிய தினம். இந்த நாளில் முன்னோரை மறக்காமல் ஆராதிப்போம், பூஜைகள் செய்வோம், நம்முடைய வேண்டுதலை அவர்களிடம் வச்சு முறையிடுவோம். அவர்களை நினச்சி ஒரு நாலு பேருக்கு உணவு பொட்டலம் வழங்குவோம். முக்கியமாக தயிர் சாத பொட்டலம் தருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது. இதனால் நம்முடைய முன்னோர்கள் பித்ருக்கள் மகிழ்ந்து போயிடுவாங்களாம். கருணையோட நம்மை கனிவோடு நம்மை ஆசீர்வதிப்பார்கள். நம் வீட்டின் தரித்திரங்கள் எல்லாம் விலகி ஓடிவிடும். இல்லத்தில் இருந்த தீய சக்திகள் எல்லாம் தெரித்து காணாமல் போய்விடும். கடன் தொல்லையிலிருந்து நம்மை மீளச் செய்வார்கள் நம்முடைய முன்னோர்கள். கவலையும் பயமும் நமக்குள் இருந்து வந்த நிலையெல்லாம் மாறி அவை காணாமல் போய்விடும் என்று சென்னை நங்கநல்லூர் பாலாஜி வாத்தியார் தெரிவிக்கிறார்.